Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Tiruppur Rithanya தற்கொலையிலிருந்து இன்னும் யாருமே மீள முடியாத நிலையில் மற்றொரு கொடுமை சம்பவம் திருவள்ளூரில் நடந்துள்ளது. ஒரே ஒரு பவுன் நகைக்காக திருமணமான தினத்திலிருந்து வரதட்சணை டார்ச்சர் ஆரம்பமாகி இருக்கிறது. அடுத்த 4வது நாள் Lokeshwari என்ற மணப்பெண் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வழக்கில் மாமியாரும் கைதாகி இருக்கிறார். ஆனால் நாத்தனாரை காணவில்லை. அவரை தற்போது போலீஸ் தேடி வருகிறார்களாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த முஸ்லிம் நகர் ஏரிக்கரை பகுதியைச் சேர்ந்த கஜேந்திரன் என்பவரது மகள் Lokeshwari. 22 வயதான Lokeshwari BA பட்டதாரி. இவருக்கும் அதே பொன்னேரியை சேர்ந்த பன்னீர் என்பவருக்கும் கடந்த 27ஆம் தேதி திருமணம் நடந்துள்ளது. பொன்னேரியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பன்னீர் வேலை பார்த்து வருகிறார். திருமணம் முடிந்ததும் மறுவீட்டிற்காக Lokeshwari கணவருடன் தன்னுடைய அம்மா வீட்டிற்கு நேற்று முன்தினம் மாலை வந்துள்ளார். எனவே அன்று இரவு புதுமண தம்பதிக்கு விருந்து பரிமாறப்பட்டது. பிறகு அனைவரும் தூங்க சென்று விட்டனர். அப்போது Lokeshwari பாத்ரூமுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் நீண்ட நேரமாகியும் Lokeshwari வெளியே வராமல் இருந்ததை அவரது அப்பா கஜேந்திரன் கவனித்துவிட்டு கதவை தட்டி பார்த்துள்ளார். ஆனால் பாத்ரூம் உள்ளே இருந்து எந்த பதிலும் Lokeshwari தரவில்லை. இதனால் பதறிப்போன அப்பா கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்று பார்த்திருக்கிறார். அப்போது மகள் தூக்கில் தொங்குவதைக் கண்டு அலறி துடித்தார். கஜேந்திரனின் சத்தத்தை கேட்டு தூங்கச் சென்ற அனைவரும் பதறியடித்து வந்தனர். உடனடியாக லோகேஸ்வரியை மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றனர். ஆனால் Lokeshwari ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் சொல்லிவிட்டனர். இதுகுறித்து லோகேஸ்வரியின் அப்பா கஜேந்திரன் பொன்னேரி போலீசில் புகார் கொடுத்திருக்கிறார். அதில், எனது மகளுக்கும் கடவூரைச் சேர்ந்த பன்னீர் என்பவருக்கும் கடந்த 27ஆம் தேதி திருமணம் நடந்தது. 4 சவரன் நகை, பைக், 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பில் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி கொடுத்தோம். திருமணம் முடிந்த நாளிலிருந்து வரதட்சணை கேட்டு எனது மகளை துன்புறுத்தியிருக்கிறார்கள். எனது மகளின் செல்போனை பறித்து வைத்திருக்கிறார்கள். மேலும் மீதம் தர வேண்டிய 1 சவரன் நகை, ஏசி, வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் கேட்டு கொடுமைப்படுத்தி உள்ளனர். நேற்றிரவு கூட இது குறித்து எனது மகளிடம் பன்னீர் கேட்டு சண்டையிட்டார். இருவரையும் சமாதானம் செய்தோம். எனது மகளின் சாவுக்கு பன்னீர் மற்றும் அவரது குடும்பத்தினர்தான் காரணம். இவ்வாறு தெரிவித்திருக்கிறார் இறந்து போன பெண்ணின் தந்தை. இந்த புகாரின் பெயரில் போலீசாரும் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். திருமணமாகி 4 நாளில் மணப்பெண் வரதட்சணை கொடுமையால் இறந்துள்ளது மீண்டும் அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அதாவது 5 சவரன் கொடுப்பதாக ஒப்புக்கொண்ட நிலையில் 4 சவரன் நகை வரதட்சணையாக கொடுக்கப்பட்டதாம்.
திருமண சீர்வரிசை பொருட்களும் பைக் ஒன்றும் சீதனமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. குடும்பத்தின் மூத்த மருமகள் 12 சவரன் வரதட்சணை கொண்டு வந்ததாகவும், நீ 4 சவரன் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறாய் என்று திருமணமான முதல் நாளே லோகேஸ்வரியை குத்தி காட்டினார்களாம். அத்துடன் மீதமுள்ள 1 சவரன் நகையை வாங்கி வருமாறு கணவர் குடும்பத்தினர் தொடர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். வீட்டு வேலைகளை செய்யவும் கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள். சோஃபாவில் உட்காரக்கூடாது, அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் ஏகப்பட்ட கண்டிஷன்களை போட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மறுவீட்டுக்கு வந்தபோது தன்னுடைய அம்மா மற்றும் தங்கையிடம் சொல்லி அழுதிருக்கிறார் Lokeshwari. தற்போது இந்த விவகாரத்தில் மாமியார் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் நாத்தனாரை காணவில்லையாம். அவரையும் தேடி வருவதாக காவல்துறை தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?